Hi friends, welcome to our channel. நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த பேம்பஸை நம்முடைய கிச்சனில் மட்டும் மாட்டி பாருங்கள், அப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இலைகளை யூக்காலிப்டஸ் இலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் இதை தைல மரத்தோட இலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது நீலகிரி மரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நீலகிரி மலை இலைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். சாதாரணமாகவே இந்த இலைகள் எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய இலைகள் தான். இந்த இலைகள்லேருந்து ஒரு 4லேருந்து 5 இலைகள் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நாம் ஒரு சின்ன பவுலோ அல்லது இந்த மாதிரி ஒரு சின்ன கப்போ எடுத்துக்கலாம். இந்த கப்பில் ஒரு 4 இலைகளை நான் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். பொதுவாக இந்த நீலகிரி மரத்தோட இந்த இலைகளில் ஃப்ளாவனாய்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கும். சாதாரணமாக ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய இந்த இலைகளில் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த இலைகள் ஃபுல்லாகவே நாம் இப்போ கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இதில் நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா தேங்காய் எண்ணெய். சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடச்சதுன்னா அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். இதை நாம் அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த சட்டியை இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக சின்ன கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூடு ஆக ஆக இந்த இலைகள்லேருந்து நல்ல வாசனை வரும். இன்னும் சொல்லப்போனால் அந்த இலைகளை கட் பண்ணும்போதே சூப்பரான ஒரு வாசனை வருங்க. இந்த இலைகளில் நிறையவே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குதுங்க. இப்போ இந்த எண்ணெயில் நம்ம காய்ச்சும் போது அது எல்லாமே இந்த எண்ணெயிலேயே வந்து சேர்ந்துடும். கொஞ்சம் டைம் ஆக ஆக இந்த இலையோட நிறம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் கருப்பு கலரில் வந்துருங்க. நிறைய பேருக்கு தொண்டை வலி பிரச்சனை இருக்கிறவங்க, மூக்கடைப்பு இருக்கிறவங்க, ஜலதோஷ பிரச்சனை இருக்கிறவங்க நீலகிரி தைலம் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. நாம் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய நீலகிரி தைலம் ஒரிஜினலாக இல்லையா அப்படின்னு கூட தெரியாது. ஆனால் நாம் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த தைலம் சுத்தமான ஒரு தைலம். இந்த எண்ணெயை பல விதங்களில் நாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஜலதோஷ பிரச்சனை இருக்கிறவங்களுக்குன்னு மட்டும் கிடையாது. கை காலில் எங்கேயாவது சுளுக்கு இருந்தால் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, நம்ம உடம்புல எங்கே இடத்துல வலி இருந்தாலும் சரி, இந்த எண்ணெயில் கொஞ்சம் எடுத்து மசாஜ் பண்ணி விட்டாவே போதும், சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இந்த எண்ணெயை மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் நம்ம இப்போ ஒரு சூப்பரான இன்னொரு பொருள் சேர்த்துக்க போகிறோம். அது என்னென்னா பச்சை கற்பூரம் தான். பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண கற்பூரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கண்ணு முன்னாடியே காய்ச்சி எடுக்கப்பட்ட இந்த தைலத்தை நம்ம உடம்புல எந்த இடத்துல புண்ணு வந்தாலும் நம்ம போட்டால் போதுங்க. சட்டுன்னு 2 நாளில் புண்ணு எல்லாம் ஆறி போயிடும். இன்னும் சொல்ல போனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி காலி பாட்டில் இந்த எண்ணெயை நாம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இப்போ காய்ச்சின இந்த எண்ணெயை இந்த பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் நமக்கு தலைவலி வந்தாலும் சரி, அல்லது முதுகு வலி, மூட்டு வலி வர்ற இடங்களில் நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. எதுவுமே சேர்க்காம இந்த எண்ணெயை மட்டும் நம்முடைய முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குளித்தோன்னா நம்ம முகம் நல்லா ஷைனிங்காக இருக்கும். நம்ம முகத்தில் முகப்பருக்கள் இருந்தால் கூட மறைஞ்சு போயிடுங்க.
இப்போ நான் ஒரு துடைப்பம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய இந்த துடைப்பம் கொஞ்சம் பழைய துடைப்பம் தான். கூடவே ஒரு பழைய சாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த சாக்ஸை இந்த துடைப்பத்தில் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாங்க. துடைப்பத்தில் போட்டிருக்கக்கூடிய சாக்ஸ் வெளியே வராமல் இருக்கிறதுக்காகவும் கீழே விழாமல் இருக்கிறதுக்காகவும் ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். பொதுவாக நம்ம துடைப்பம் அப்படின்னாவே க்ளீன் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இந்த துடைப்பத்தை வச்சு கட்டிலுக்கு அடியில் மேலே ஒட்டடை அடிப்போம், அல்லது நம்ம பீரோவுக்கு இடையில் வச்சு இந்த மாதிரி ஒட்டடை இருந்ததுன்னா எடுத்துருவோம். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது அந்த ஒட்டடை எல்லாமே இந்த துடைப்பத்தில் ஒட்டி வரும். நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த சாக்ஸ்லேயே எல்லா அழுக்களும் தொத்தி வந்துறதால நமக்கு எந்த விதமான ஒட்டடையோ அழுக்கோ முடியோ அந்த துடைப்பத்தில் சிக்கவே சிக்காது. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம பீரோ கடியில், கட்டிலுக்கு அடியில், இல்லை மேலே ஏதாவது ஒட்டடை அடிக்கணும் அப்படின்னா கூட ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒட்டடை அடிக்கும்போது கூட பாருங்கள், எல்லா அழுக்குமே அந்த சாக்ஸில் தான் வருமே தவிர எந்த விதமான அழுக்கும் அந்த ஒட்டடையில் சிக்கவே சிக்காதுங்க. இப்போ நான் 2 அப்பளம் மட்டும் எடுத்து இந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி தான். ஒரு டம்ளர் தண்ணிக்கு 2 அப்பளம் எடுத்து ஊற போட்டிருக்கிறேன். ஒரு 1/4 மணி நேரம் ஊறி கிடைச்சாவே போதும். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. நல்லா ஊறி போயிருக்கிற இந்த அப்பளத்தை இந்த மிக்சியில் எடுத்து போட்டுக்கலாம். கூடவே அந்த தண்ணியும் எடுத்து ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் பிச்சு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா அரைச்சி எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா தண்ணி மாதிரி கிடைக்கும் நமக்கு. சில வேளைகளில் நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ மாவு கரைக்கும் போது கொஞ்சம் நாள் அதிகமாகிடுச்சுன்னா மாவு கொஞ்சம் புளிச்சிருக்கும், புளிச்ச வாசனை அடிக்கும். சில வேளைகளில் நம்ம உப்பு போடும்போது கூட கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தருணங்களில் நாம் இந்த மாதிரி அப்பளத்தை யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்பளத்தை நம்ம இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு இந்த மாவில் ஊற்றும் போது மாவில் இருக்கக்கூடிய உப்பும் கம்மியாகும், அதே சமயத்தில் புளிப்புத்தன்மையும் கம்மியாகும். இதனால் நமக்கு தோசை மொறு மொறுன்னு வராதோ, டேஸ்ட்டு நல்லா இருக்காதோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. இன்னும் தோசை நல்லா டேஸ்ட்டாக வரும், தோசை நல்லா மொறு மொறுன்னு வருங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸ் இது. இப்போ நான் இஞ்சி வாங்கி வச்சுருக்கிறேன். எப்போவுமே நம்ம இஞ்சி வாங்கும்போது கொஞ்சம் மண் இருக்கும், அதனால நல்லா கழுவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாகவே நம்ம கிச்சன் மேடையில் வச்சுருந்தோன்னா நல்லா காஞ்சு கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக டீ தூள் எடுத்து இந்த இஞ்சியில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த இஞ்சி அதிக நாட்கள் காயாமல் இருக்குங்க. இப்போ நான் ஒரு 4-5 முட்டைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். சப்போஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியவே முட்டை வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கெட்டு போயிடும். கடையிலேருந்து நம்ம வாங்கிட்டு வரும்போதே அந்த முட்டைகள் கொஞ்சம் நாளாக இருக்கலாம். இப்படி நம்ம வாங்கிட்டு வந்த முட்டைகளை வெளியே வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரே வாரத்தில் முட்டைகள் கெட்டு போயிடும். அதிக நாட்கள் முட்டைகள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது சமையல் எண்ணெய். எந்த சமையல் எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சமையல் எண்ணெயில் கொஞ்சமாக எடுத்து இந்த முட்டை மேலே இந்த மாதிரி ஊற்றிட்டு முட்டை ஃபுல்லாகவே நம்ம கையிலேயே இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். முட்டை ஓட்டுக்கு மேலே இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி கொடுக்கும்போது முட்டை அதிக நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். சப்போஸ் நம்முடைய ஃப்ரிட்ஜில் இடம் இல்லாமல் இருந்தாவோ அல்லது ஃப்ரிட்ஜே இல்லாமல் இருந்தால் கூட இந்த மாதிரி முட்டைகளை பாதுகாக்கலாம்.
இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. நம்ம தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 சொட்டுக்கு ஷாம்பு இதில் போட்டாவே போதும், ரொம்ப அதிகமாகலாம் போடக்கூடாது. இதில் நாம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ஷாம்புவை கையிலேயே இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். சாதாரணமாக ஷாம்பு தண்ணியில் அவ்வளோ சீக்கிரம் கரையாது, அதனால் நல்லா கை வச்சு நல்லா கரைச்சி கொடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு பேம்பர்ஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பேம்பர்ஸ் இருக்கும். கண்டிப்பாக பேம்பர்ஸ் இல்லைன்னா நம்ம கடையிலேருந்து கூட ஒன்று வாங்கி வச்சுக்கலாங்க. இந்த பேம்பர்ஸை இந்த மாதிரி எடுத்துட்டு உள்புறம் இருக்கிறத வெளிப்புறமாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கணும். இப்போ நாம் உள்புறம் இருக்கிறத வெளிப்புறமாக எடுத்து விட்டுட்டோம். நம்ம ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணி பவுலில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த தண்ணியை இந்த பேம்பர்ஸோட உள்புறத்தில் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாங்க. தண்ணி நிறையலாம் சேர்க்கக்கூடாது. நிறைய தண்ணி சேர்த்தோன்னா இந்த பேம்பர்ஸ் ரொம்ப உப்பி போயிடும். அதனால் தண்ணி கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம கையை இந்த மாதிரி உள்புறமாக போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் சரி இந்த பேம்பஸுக்கு வெளியே வரவே வராது. எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் சரி, தண்ணி இருந்தாலும் சரி, அது எல்லாமே உள்ளே தான் இருக்கும். நம்ம கையில் படவே படாது. நம்ம கிச்சனில் ரொம்ப அழுக்கு இருக்குது, கிச்சன் டைல்ஸில் நிறைய அழுக்கு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா எங்கே அழுக்கு இருந்தாலும் சரி நம்ம கையே படாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு ஐடியா தான். டக்குன்னு 2 நிமிஷத்தில் நம்ம கிச்சன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தொடச்சி எடுத்துடலாம். அதே சமயத்தில் ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்கும். நம்ம நார்மலாக சும்மா தண்ணி ஊற்றி கழுவுனாலோ அல்லது நம்ம சோப்பு போட்டு தொடச்சா கூட இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. ஆனால் இந்த பேம்பஸால் இந்த மாதிரி துடைக்கும் போது கிச்சனே அப்படியே பளிச்சுன்னு மாறிடுங்க. கிச்சன்னு மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் ஏதாவது இடத்துல நிறைய அழுக்கு இருக்குது, நம்ம கைப்படாமல் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டோம். இந்த பேம்பஸ் இருக்கக்கூடிய அழுக்கை கொஞ்சம் லைட்டாக தட்டி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக நிறைய தண்ணி விடாமல் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கிச்சன்லேயே ஒரு ஓரத்தில் இந்த மாதிரி தூக்கி விட்டுக்கலாங்க. மறுநாள் பார்க்கும்போது இந்த பேம்பஸ் நல்லா காஞ்சு போயிருக்கும். அப்போ நம்ம மறுநாளும் இதே பேம்பஸை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.